கூட்டம் ஏட்டாதான் எடுத்து போக முடியும்.
நிலவே நிலவே சரிகம பதனி பாட்டு, என் கணவர் திருடிய பல்லை நரிய.
கூட்டம் போனாதான் எடுத்து முடியும்.
நிலவே நிலவே சரிகம பதனி பாட்டு, என் கணவர் திருடிய பல்லை நரிய. ஒவ்வொரு இரவை வாழுகிறேன், நான் ஒவ்வொரு நாளும் தேடுகிறேன். வருகிறேன் ஒரு பாட்டு காலை.
அடி நன்றி கெட்ட நாயே, அடி பிச்சைக்கார நாயே, அடி புறம்போக்கு நாயே, அடி திருடி துணி அந்த நாய்களே. ஏய் ஏண்டி உன் புத்திய காட்டிட்ட பத்தியா நீ?
நான் என்ன பண்ண?
ஏய் என் ஒரே ஒரு தங்கை, இந்த நாட்டு இளவரசி, அடி இளவரசி, அடி பாவி ஏழு பிள்ளை தாயுமாக கொன்று தடை கொன்று போட்டு
நான் அறுபது அறுபது கடைக்கு போறியாங்க மேல.
அடி துரோகி. ஏய் டேய் டேய்,
அடி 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 அடி
சொத்தா உங்க ஓட்ட விட்டு சொத்தா, உங்க ஒண்ணு சம்பாதிச்ச சொத்தா?
அடிக்கணும், உன்ன பத்து அடி அடிக்கணும்.
ஏய் ஒரு நாட்டை ஏழு பிள்ளை தாயுமாக ஏண்டி பன்னிரெண்டு வருடமாக மழை பெய்யாம பஞ்சத்துல வந்ததுனால ஏண்டி எவ்வளவோ பொன் பொருளா இருக்கண்டி. ஏய் ஏழு தலைமுறைக்கு வச்சு சாப்பிடலாம் வேண்டி என்னுடைய தங்கைக்கு வாரி கொடுக்காம அதையெல்லாம் முன்னாடி பரப்புறேன்.
சரி இருங்க,
டேய்
இங்க வாங்க.
டேய், என் புள்ளிக்கு கல்யாணம், இவ ஜாதி ஜமாத்து எல்லாத்தையும் வர
ஆ ஆ அதாங்க ஐயா.
எல்லாரையும் வர வச்சு பூஸ்ட பந்தல் போட்டு ஏண்டா எல்லோரையும் ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆ
இவன் என் தங்கைய ஏழு ஏழு உயிரை ஏழு எட்டு பேர் என் தங்கைய இவன் உங்களையே காலி பண்ணிடணும்.
ஆமாங்க. சரிதாங்க.
அதுக்கு ஏற்பாடு பண்ணு. அது மட்டுமல்ல, முதல்ல இவரு கொட்டடி வா
ஆ அப்படியே. ஆ
இருங்க, உங்க தங்கச்சி வந்தாங்க, உங்க தங்கச்சி வந்தாங்க.
சரிடா
வந்தாங்க.
ஏழு இலை வாழ தலை வாழ நெய்யுதான், பாலுதான், தயிர் தான், எண்ணெய் தான், எந்த ஒரு குறையும் இல்லாம நான் நல்லா கவனிச்சு தெரியுமா?
ரீலு ரொம்ப ரீலு. ஓ பத்தாம்
நீ அங்க வந்து எல்லாத்தையும் நகையில கை நகை ஒட்டு ஒத்தரம் வயசு ஒண்ணு கூட இருக்கக்கூடாது.
ஐயா
நான் தாலி அசத்தி செத்துருவேன்.
ஏய் நீ அது கூட ஆத்து போட்டு போடு.
ஐயா ஐயா எஜமா, எதுக்கு என்ன கூப்பிட்டு அம்மா நிக்க வச்சாச்சுங்கிறீங்களா?
அட்ரா எல்லாத்துக்கும் கேளு.
இல்லை ஐயா ஐயா, அம்மா மொட்டை
ஏய் ஏய் மொட்டாடி மொட்டாடி
அம்மா எல்லாம் எனக்கு கூட.
நாயே. ஏய் உட்காரு.
ஏங்க ஐயா, உங்களை ஒண்ணு கேட்கணும்.
என்னடா?
எதுக்கு மொட்டை அடிக்க சொல்றீங்க? அம்மா என்ன அது வேலை செஞ்சாங்க?
ஏய் எதுக்குன்னு ஒண்ணு எதுக்கு தெரியுமா?
ஆ ஆ
அடா பாவி, என் தங்கி என் தங்கை பெற்ற பிள்ளைகளை சாகடிச்சாடா, கொடுமை செய்தான்.
அதுவும்
இந்த கொடுமைக்காரி இனி முதல் இருக்கவே கூடாது.
அது நான் பாப்பா ஐயா, ஆனா இப்போ ரேட்டு ஏறி போச்சு, சொல்றேன் கோச்சிக்காதீங்க.
அட்ரா மொட்டைய. என்ன ரேட்டு?
ஆ அம்மா உட்கார வச்சாச்சு, அது ஒரு ரேட்டு, நிக்க வச்சாச்சு அவரு.
என்னடா தமிழ் டபுள் மீனிங் பேசுற?
டேய்
தப்பா நினைக்காதீங்க ஐயா.
ஏய்
அப்பா ஐயா,
என்ன சவுத்த போடு,
நில்லுங்க ஐயா. பாப்பா
நான் அடிக்கிறத பாரு.
என்ன
ஐயா,
என்ன சொல்றா?
உனக்கு
உட்காரு.
உனக்கு அடிக்க தெரியல. அவன
ஏய் உட்காரி.
ஆ
ஏய் இவள் தான் யாரா? நீ உட்காரு.
அதான் உட்காரு, கே உட்காரு. சரி உட்காருமா, உட்காரு உட்காரு உட்காரு.
யாரு உட்காரு.
உக்காருவா.
ஐயா ஐயா, துணி போட்டு வேலை செஞ்சா அதுக்கு ஒரு ரேட்டு, துணி போட வேலை செஞ்சா அதுக்கு ஒரு ரேட்டுங்க ஐயா. மேல துணி போட்டு வேலை செஞ்சோம்னா அதுக்கு ஒரு ரேட்டு, துணியில ஆச்சுன்னா அதுக்கு ஒரு ரேட்டு ஐயா.
எப்படியா பையா மொட்டை ஆடுறான்னா துணி போட்டு செய்யிட்டு நிக்க வச்சு செய்யும்.
தப்பா நினைக்காதீங்க, தப்பா நினைக்காதீங்க.
சொல்லுவ. ஏய் சொல்றத செய்யா.
இப்போ போய்
டேய், நீ துணி போட்டு நல்லா அடிப்பியா?
நீங்க உட்காருமா, நீ உட்காரு.
துணி போட்டு நல்லா அடிப்பியா?
ஏய்
ஊர் மேய்த்து போல இருக்குது. உட்காருமா உட்காருமா,
வாடா, நான் போறேன், வாடா.
ஏ உட்காருமா, டைம் ஆகுது.
துணி போட்டு அடிக்கிறேன், வாடா.
ஏய்
உட்காரு வாமா, டைம் ஆகி போச்சே.
குச்சிடுவேங்க.
டேய், அவர் குத்த தெரியல, நீ நீ வந்து குத்துற.
வாமா.
ஏய் அடி லூசு வந்து உட்காரு.
ஏய் ஐயா, எனக்கு திருப்பதிக்கு போனேன், எனக்கு நேரம் ஆகுது.
திருப்பதி போகணும். திருப்பதி திருப்பதி
ஏய் நீங்க சொன்னீங்க,
டேய், திருப்பதிக்கா எதுக்கு போற?
ஏய்
நீ உட்காருமா. நீ என்ன ஏன் இப்படி போ ஆறாட்டுல இருந்து மாட்டேங்கிறேன் நானு. உட்காரு.
அடி
குழந்தை ஏறி என்னங்க ஐயா?
உக்காந்து சொல்றேன். ஐயோ
டேய்
தப்பா எனக்கு வேலை செய்தா பாக்குற வேற ஒண்ணும் கிடையாது. ஏம்மா எத்தனை குடும்பம் இந்த புடி, இது புடிமா, இதா
டேய் நீ தானே புடிச்சு விடணும்.
இந்த புடிமானா ஐயா கேட்க மாட்டேன் உன்னை வச்சு எப்படி குடும்பம் பண்ற தெரியல. கண்ணாடி பொடி
என்ன அந்த
ஐயா மொட்டை அரிசியா. ஏமா
டேய் சீப்பு நேரம் வைடா, திருப்பி வைக்கிறேன்.
வைக்கிறேம்மா அக்கல் தூக்க.
எதுக்கா இருக்குல்ல?
தப்பா நினைக்காதீங்க, அப்புறம் அரைக்குறை ஆம்சம் சொல்லக்கூடாது. வேலை செஞ்சா கரெக்டா செய்யணும்.
நீ அரை குறாம் கரும்புலி செம்புலி போடு.
டேய் கபரா, டேய் ஏமடா வா இங்க.
நன்றாக தான் ஏறிக்கு.
மணி மணி மணி
ஏய், நான் சொன்ன ஐடியா இல்ல
ஆ ஆ நான் அப்படியே ஆகல. என்ன தேவடியா அப்படியே ஆ போட்டுக்கிற மேல எப்பதான் ஒண்ணு
டேய் உன்னை பார்த்தா
என்னையும் வாயில போட்டு
எனக்கு ஒரு ஞாபகம் வருது.
என்ன
நீ நானும் அவர் இல்லாத அரண்மனையில
எட்டி ஓடி வேணும்னு ஓடினா.
புடிமா நேரம் ஆகுதா?
ஏய் போரு
அதான் ஐயா இது என்ன கிட்ட போனா எட்டி ஓடிக்கிற மாட்டை கட்டியா கல்யாணம் பண்ணி
போரு.
பார்வை தீராதடா மச்சான் கூடி மாறாதடா.
பார்த்தா ஈரமாக ஏதோ பாட்டு பாடுறான். நீ ஆடுற பாடுறதுக்கு
எனக்கு அடிக்கடி என் மேல கட்டாத அவன் கழுத்துவான்.
அவ பாடினா உனக்கு கடை வருமா? நரலு வருமா? சாமி வருமா?
ஐயா கருமி கூத்தாச்சு ஐயா.
அவர் இல்லாதப்போ நீ நானும் சந்துல போட்டு தாக்கு ஒரே ஒரு முறை போட்டு கடற்கரை போட்டு தாக்கு போட்டு தாக்கு தாக்கு போட்டு தாக்கு.
என்னடா உலகம்? நான் இல்ல சமயத்துல போட்டு தாக்கு அந்த தாக்கு.
ஏய் அது ரேடியோ பட்டுன்னு அமுக்கு சொல்ல நான் அமுக்கி விடுவேன். அத போட்டு தாக்கு
ஓ அப்படியா? சபாஸ். ம் அடி. ஏய்
பாப்படா.
போட்டியா?
ஏய்
போட்டேன்.
ஏய் போடுறா.
இங்கதான் அடிக்கிற அதை ஒண்ணு அது நான் நான் எனக்கு வர பாக்குற பயந்து போடுறேன் நானு.
செம்புக்கு செம்புக்கு போட்டு போடு
டேய், ஆம்பளைங்களை எப்படி அடிப்ப? குழி வச்சு அடிப்ப. பொம்பளைங்க எப்படி அடிப்ப?
இருமா, இது காட்டி எப்படியா? அது அவங்க அம்மா. ஏய் நல்லா காயுது.
நேரம் நல்ல நேரம்.
குத்துணி மீன் போட்டு இதோட குடும்பம் இது.
ஏய் ஏந்திரி
இதை வச்சு நீ எப்படி குடும்பம் பண்ணாரு அவரு?
இந்த பாருல, இது கூட எப்படி வந்து பாரு.
ஐயா, நான் என் வேலை முடிஞ்சு போச்சு. என் சம்பளம் கொடுத்தா நான் கிளம்பிடுவேன்.
டேய் டேய், இங்கே தான் பல்ல நோண்டி இவளை புதைக்கணும்.
சரிதாங்க,
இவ தலை மட்டும் தெரியணும், இவ உடல் எல்லாம் உள்ள போகணும்.
வேலை மட்டும் தெரியணும். சரிதாங்க.
வரவங்க போறவங்க வெத்தலை பாக்கு போட்டு இவன் முகத்துல துப்பணும்.
ஆ
ஏன்னா நாத்தனார கொடுமை செய்துவோ, ஏழு பிள்ளை தாய்மா வாயில போட்டுக்கணுவோ, சாகடிச்சுவோ.
ஆ ஆ சரிதாங்க.
மூலி அலங்காரி, இனி முதல்ல இவளுக்கு பெயரு மூலி அலங்காரி மூதேவி சண்டாளி.
ஆ மூணு அலங்காரி. ஆ அதே முக்குட்டு.
மூலி அலங்காரி மூதேவி சண்டாளி எல்லாம் காரி துப்பணும்.
ஆ முக்குட்டு முக்குட்டு அம்மா நிக்க வைக்கணும் அப்படியா?
ஆ டேய், அவ ஜாதி ஜாமத்துல செத்துச்சா தூக்கம் கல்லு போட்டியா?
ஆ சுவிட்ச போடுறா, சுவிட்ச போடுறா, போடுறா போடுறா போடுறா.
வாடா. டேய் டேய்,
ஐயோ எதுமா
என்னடா
எல்லாம் ஓஞ்சி போச்சுங்க.
போய் சேர்ந்தால் போய் சேர்ந்தாங்களா?
ஆ இது ஒண்ணு. ஆ
இவ உயிர் உள்ள போய் என் தங்கி உயிரை வாங்கினா இவ எல்லா கொடி கோத்திரம் எல்லாத்தையும்
இது எப்படிதானே பம்பு வச்சு அடிக்கிற போல இருக்கு.
ஏய் ஏய், இதோட உயிரோடு இருக்கவே கூடாது.
ஏன் வேணாம். ஆ இந்த கல்லு.
இருங்க, சாமி அறக்குவா,
ரைட்டு, நீ அறுத்தா நானே அறுத்தேன்.
சாமி அறக்குவா.